சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய, சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு பதினோராயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஐந்து, தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி இரண்டு, விசுவாவசு ஆண்டு சித்திரை திங்கள் மூன்றாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் பதினாறு புதன்கிழமை மூன்றாம் தேய்பிறை நண்பகல் பன்னிரண்டு மணி வரை, அனுசம் மீன் நாளை அதிகாலை நாலரை மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவ நாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து ஆயிரத்தி அறுபத்தி மூன்றாவது திருக்குறள். இன்மை இடும்பை இறந்து தீர்வாமென்னும் வன்மையின் வன்பட் வன்பாட்டது இல். சித்திரை திங்கள் ஆடு வடிவ மேட வீடு திருச்செங்காட்டங்குடி மூன்றாம் திருமுறை. குட்டத்தும் குழிக்கரையும் குளிர் பொய்கைத் தடத்தகத்தும் இட்டத்தால் இறைதேறும் இருஞ்சிறகின் மடனாராய் சிட்டன் சீர்திருத்தொண்டன் செங்காட்டங்குடிமேய வட்டவார் சடையார்க்கின் வருத்தம் சென்றுரையாயே. புதன்கிழமை திருவெண்காடு ஐந்தாம் திருமுறை. உன்னோக்கும் இன்பம் வேண்டி உழலாதே வானோக்கும் வழியாவது நினைமினே தானோக்கும் தன்னடியார் நாவினில் தேனோக்கும் திருவெண்காடு அடை நெஞ்சே. குலச்சிறை நாயனார், பூசலார் நாயனார், வான்மீகர், கீரணம் மருதாசல சுவாமிகள், காஞ்சி சந்திரசேகர சரஸ்வதியார், நாதமுனிகள், உளுந்தூர் சங்கரலிங்க சுவாமிகள், வரவை மௌனானந்த சுவாமிகள், முதல் ஞானியார் ஆகிய அருளாளர்களோடும் திருவிடைமருதூர், திரு ஒற்றியூர், நீடூர், திருப்புணவாசல் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய பனை வடிவ அனுசம் விண்மீன் ஏழாம் திருமுறை. கொல்லும் மூவிலை மேலுடையானை கொடிய காலனையும் குமைத்தானை நல்லவா நெறி காட்டுவிப்பானை நாளும் நான் உகக்கின்ற பிரானை அல்லல் அருளே புரிவானை ஆடு நீர் வயல் சூழ் புனல் நீடூர் கொல்லை வெள்ளெருது ஏற வல்லானை கூறி நாம் பணியாவிடலாமே.
சிவஞான போதம். அவன் அவள் அது எனும் மூவினமையின் தொற்றியதியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் அவிரோத உந்தியார் நாற்பத்தி மூன்று. ஒன்று எனின் வீடுமின்று உண்டேனும் லீலையால் பின்றையும் சாருமென்றுந்தீவர பெத்தம் அனித்தம் வீடு உந்தீவர. பதிற்றுப்பத்தந்தாதி. ஏத்தியும் பாடியும் சிவன்தாளெண்ணி வழிபடும் வாழ்வாள் இடர்கள் நீங்கி பூத்த மலர் வில்வம் ஆதிய நாளும் சாந்தலிங்கர் திருவடியில் பொருந்துமாறு சாத்தி அன்பால் வந்தவர் தம்பசி நீக்கி சமய நெறிதழைக்கும் வண்ணம் கூத்துடையானம்பலவன் அடியினைக் கீழ் இன்பமுறக் குழைவோம் வாரீர் என ஓதி துதித்து அகம் நிகழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.